அனைவருக்கும் அருள் சரவணின் அன்பு வணக்கங்கள். திருவள்ளுர் மாவட்டத்தில் உள்ள பஞ்சாரண்ய தலங்களில் மூன்றாவது தலமாக திருவாலங்காடு தலம் கருதப்படுகிறது. ஆலமரம் நிறைந்த பகுதி என்பதால் இத்தலம் ஆலங்காடு என்று அழைக்கப்படுகிறது. ஈசனுக்கு தேவர் சிங்கப்பெருமான் என்ற பெயரும் உண்டு. இறைவி பெயர் வண்டார்குழலி. முன்காலத்தில் ஆலமரக்காடாக இருந்து அதில் இறைவன் சுயம்புவாக தோன்றி நடனம் செய்தபடியால் இத்தலம் வட ஆரண்யேஸ்வரர் என்று அழைக்கப்படுகிறார். சும்பன் நிசும்பன் என்ற இரு அசுரர்கள் ஆலமரங்கள் அதிகமாக உள்ள காட்டில் தங்கி தேவர்களுக்கும் மனிதர்களுக்கும் துன்பம் விளைவித்து வந்தனர். இதில் பாதிப்படைந்தவர்கள் சிவபார்வதியிடம் சென்று முறையிட்டனர். பார்வதி தேவி தன் பார்வையால் காளியை தோற்றுவித்து அரக்கர்களை அழித்து அவளையே ஆலங்காட்டிற்கு தலைவியாக்கினாள். அரக்கர்களை அழித்து அவர்களது இரத்தத்தை உண்ட காளி பல கோர செயல்களை புரிந்தாள். அப்போது முனிவரின் வேண்டுகோளுக்கிணங்க சிவன் கோர வடிவம் கொண்டு ஆலங்காட்டை அடைந்தார். அவரை கண்ட காளி, நீ என்னுடன் நடனமாடி வெற்றி பெற்றால் இந்த ஆலங்காட்டை ஆளலாம் என்றாள். சிவனும் காளியுடன் ஊர்த்தவ தாண்டவம் ஆடினார். அப்போது தன் காதில் இருந்த மணியை கீழே விழ வைத்து பின் அதை தன் இடக்கால் பெருவிரலால் எடுத்து மீண்டும் தன் காதில் பொருத்தினார். இதை கண்ட காளி இது போன்ற தாண்டவம் தன்னால் ஆட இயலாது என்று தோல்வி அடைந்தாள். அப்போது காளியின் முன் இறைவன் தோன்றி, என்னையன்றி உனக்கு சமமானவர் வேறு யாரும் கிடையாது. எனவே இத்தலத்தில் என்னை வழிபாடு செய்ய வருபவர்கள் முதலில் உன்னை வழிபாடு செய்து பின் என்னை வழிபட்டால்தான் முழு பலன் கிடைக்கும் என்று வரமளித்தார். ஆகவே இந்த கோயிலில் செல்வோர்கள் முதலில் காளியை வழிபாடு செய்துவிட்டு சிவனை வழிபாடு செய்யலாம். அன்றிலிருந்து காளி தனி கோயில் கொண்டு அருள் பாலிக்கின்றார். இது தேவார பாடல் பெற்ற தலங்களில் பதினைந்தாவது தலமாகும். சிவபெருமான் சுயம்பு மூர்த்தியாக அருள் பாலிக்கின்றார். நடராஜ பெருமான் நித்தமும் நடனமாடும் பஞ்ச சபைக்குள் இது ரத்தின சபையாகும். இறைவனால் அம்மையே என்று அழைக்கப்பட்டு சிறப்பிக்க பெற்ற காரைக்கால் அம்மையார் தன் தலையால் நடந்து வந்து நடராஜரின் திருவடியின் கீழிருந்து சிவனின் ஆனந்த இன்ப வெள்ளத்தில் திளைத்திருக்கும் கோயில் இது. அம்மனின் சக்தி பீடங்களில் இது காளி பீடம். அதனால் இந்த தலத்தில் காளியின் சக்தியை உங்களால் உணர முடியும். நடனக்கலைகளில் தேர்ச்சி பெற விரும்புபவர்கள் வணங்க வேண்டிய தலம் இது. கணவன் மனைவியிடையே ஒற்றுமை பலப்படுத்தும் ஸ்தலமும் ஆகும். மார்கழி திருவாதிரையில் சிவனுக்கு அபிஷேக ஆராதனைகள் செய்து வழிபடலாம். மார்கழி திருவாதிரையில் மூன்று நாள்கள் சிறப்பு பூஜைகள் இந்த கோயிலில் நடைபெறும். காரைக்கால் அம்மையார் அருளிய மூத்த திருப்பதிகமும் இந்த கோயிலுக்குரிய சிறப்பாகும்.
இந்த ஆலய முகவரி: அருள்மிகு வண்டார்குழலி உடனுறை வடாரண்யேஸ்வரர் திருக்கோயில், திருவாலங்காடு, திருவள்ளுர் மாவட்டம். கோயில் காலையில் ஆறு மணி முதல் பன் பனிரெண்டு மணி வரையிலும், மாலை நாலு மணி முதல் எட்டு மணி வரையிலும் திறந்திருக்கும். அடுத்த பதிவில் சந்திப்போம். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.